பொதுவாகவே நவராத்திரியுடைய ஹைலைட்டே இந்த கன்னிகா பூஜை தான். நீங்கள் வந்து அபிஷேகம் செய்து அதை நல்லா தண்ணி கங்கா அபிஷேகம் செய்து தொடச்சுட்டு அதை பூ போட்டு வணங்கி காலில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு தொட்டு கும்பிட்டா.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன்.
விஜயநகர பேரரசு காலத்துல தான் நவராத்திரிங்கிறது கொண்டு வந்தாங்க. விஜயநகர பேரரசு என்ன பண்ணாங்க, போருக்கு போயிட்டு வந்தாங்க. போர்ல வெற்றி அடைஞ்சாங்க. வெற்றி அடைஞ்சதை பறைசாற்றும் விதமாக என்ன பண்ணுவாங்க, யானை குதிரைப்படை அதெல்லாம் பொம்மை வடிவத்தில் வடிச்சு வச்சாங்க. இதுதான் அந்த நவராத்திரி கொலு பொம்மை வைக்கக்கூடிய மெத்தடை கொண்டு வந்தது.
navaratri அன்னைக்கு குறிப்பா இந்த நேரத்துல தான் பூஜை பண்ணணும், இந்த நேரத்துல தான் அம்பாளுக்கு வந்து பிரசாதம் வைக்கணும் அப்படின்னு ஏதாவது முறைகள் இருக்கா? இல்ல எல்லா நேரத்துலயுமே பண்ணலாமா?
திருமணம் நடக்கல, அதே மாதிரி வாகன வந்து யோகம் கிடைக்கல, சுக்கிரன் அவங்க ஜாதகத்துல பாதிப்பு அடைஞ்சிருந்தா கண்டிப்பா navratri விரதம் இருந்தா அவங்களுக்கு அந்த சுக்கிரர் பாதிப்பானது குறைஞ்சு போயிடும்.
ஓகே,
navratri என்பது ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, பெண்களுக்கு 9 ராத்திரி navratri.
கண்டிப்பா
அந்த பொம்மை உடஞ்சிருக்கும், ஒட்டி வைப்பாங்க, அதெல்லாம் தவறு.
ஒட்டி வைப்பாங்க. ஆமா.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக மற்றும் ஜோதிட ரீதியான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ navratri நடந்துட்டு இருக்கு. நவராத்திரியை பத்தின நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதை பத்தி சொல்லுறதுக்காக ஜோதிட மற்றும் ஆன்மீக சிந்தனையாளர் சீதா சுரேஷ் நம்முடன் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ navratri கொண்டாடுறதுல நிறைய விதிமுறைகள் சொல்றாங்க. navratri கொண்டாட்டம் அப்படின்னா என்னென்ன விதிமுறைகள் இருக்கு?
பொதுவாகவே navratri என்பது ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, பெண்களுக்கு 9 ராத்திரி navratri.
கண்டிப்பா.
இதுலேயும் பெண்கள் தான் முதலிடம் பிடிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 நாளும் பெண்கள் தங்களுக்குள்ளே சக்தி ஊட்டிக்கிற ஒரு அற்புதமான திருநாள் தான்.
ஸோ பெண்களுக்கு சக்தி ஊட்டிக்கிறேன்னு.
சக்தி ஊட்டுறீங்க, நீங்கள் உங்களுக்கான பவரை ஏற்றிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு அற்புதமான திருநாள் தான் navratri.
ஓகே ஓகே.
இந்த நவராத்திரியில் முப்பெருந்தேவியரை நாம் வணங்குறோம்.
சரஸ்வதி தேமன்.
3 நாள் துர்க்கையை வணங்குறோம், அதுக்கு அடுத்து வந்து 3 நாள் வந்து லக்ஷ்மியை வணங்குறோம், அதுக்கடுத்து 3 நாள் வந்து சரஸ்வதியை வணங்குறோம்.
ம் சரஸ்வதி.
மொத்தம் 9 நாள் navratri விழா வந்து மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலலாம் நவராத்திரின்னு சொல்கிறோம். அதே வந்து கர்நாடகா, அது வட இந்தியாவிலலாம் வந்து தசரா அப்படின்னு சொல்கிறாங்க. 10 நாட்கள் கொண்டாடுவாங்க. நாம் இது 10வது நாளாக விஜயதசமி, ஜெயம் வெற்றி அடையிறதால விஜயதசமி சேர்த்து 10 நாள் தான் இதுவும். நம்ம வந்து 9 நாளை முக்கியமாக எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த navratri நாளில் முப்பெருந்தேவியரை வழிபட்டு முப்பெருந்தேவியருடைய அவதாரங்கள் எதுக்கு அப்படின்னா மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக எடுத்தது தான் அந்த முப்பெருந்தேவியருடைய அவதாரங்கள்.
கண்டிப்பா.
அதுல வந்து முப்பெருந்தேவியர் நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களை அழித்து நல்ல விதமாக நம்மளை வழிநடத்தி ஜெயிக்க வைக்கிறதுக்கான திருநாள் தான் அந்த நவராத்திரி திருநாள்.
ஓகே.
மற்ற விரதங்களுக்கும் நவராத்திரிக்கும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, மற்ற விரதங்கள்லாம் நிறைய விரத முறைகள் கீழ்ப்ப பண்ணணும். இதுல அப்படி இல்லை. நம்ம தாயை நம்ம வணங்குறதால எவ்வளவு வேணா நல்லா சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியா கொண்டாடுற ஒரு பண்டிகை தான் நவராத்திரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் நவராத்திரி விரதம் எடுக்கணும் அப்படின்னா மிக முக்கியமாக பெண்கள், ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள்.
சரி, முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு நவராத்திரி தான் இது.
ஆமா, முழுக்க முழுக்க பெண்களுக்கானதுதான். இதுல ஆண்களும் சிலர் வந்து சுக்கிர தோஷம், திருமணம் நடக்கல, அதே மாதிரி வாகன வந்து யோகம் கிடைக்கல, சுக்கிரன் அவங்க ஜாதகத்துல பாதிப்பு அடைஞ்சிருந்தா கண்டிப்பா நவராத்திரி விரதம் இருந்தா அவங்களுக்கு அந்த சுக்கிரர் பாதிப்பானது குறைஞ்சு போயிடும்.
ஓகே.
எனக்கு வாகன தோஷமா இருக்கு, எப்ப பாரு வாகனம் விபத்தாகுது, வாகனமே அமைய மாட்டேங்குது, கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, கல்யாணம் அடைஞ்சு கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்றாங்க, அந்த மாதிரி சுக்கிர தோஷமா உள்ளவர்கள் நவராத்திரி விரதம் எடுத்தா சிறப்பாக இருக்கும்.
ஸோ நவராத்திரியை பற்றி இவ்வளோ தெளிவான விஷயங்கள் சொன்னீங்க. அதில் குறிப்பாக வந்து நவராத்திரினாலே கொலு தான் வைப்பாங்க. கொலு எல்லா இடங்களையும் வைப்பாங்க. எவ்வளோ பணக்காரங்களா இருந்தாலும் கொலு வைப்பாங்க. எவ்வளோ ஏழையாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் ஒரு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி படி கணக்கு வச்சு கொலு வைப்பாங்க. கொலு வைப்பதற்கு ஏதாவது முறை இருக்குதா? இந்த முறைப்படி தான் கொலு வைக்கணும்னு ஏதாவது இருக்கு?
கண்டிப்பா நவராத்திரியில மிக முக்கியமானது கொலு வைக்கிறது. கொலு வைக்கிறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவரவர்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். அது வந்து 3 படி வைக்கலாம், 5 படி வைக்கலாம், 7 படி வைக்கலாம், 9 படி வைக்கலாம். இதுல முக்கியமா வைக்க வேண்டியது 9 படிகள் வைக்கணும். 9 படிகள்ல ஃபர்ஸ்ட் படி அப்படிங்கிறது முதல் ஒரு உயிர் ஒரு அறிவு உயிரினம் அப்படின்றது தான்.
ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா செடி கொடி மரம், அதில் 2 வாழை மரத்தை வச்சு 2 செடி கொடியை வச்சு கீழே படிக்கட்டெலாம் நம்ம வைக்கிறோம். அதுக்கடுத்து ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இரு உயிர் ஜீவனம் அப்படின்னு நம்ம வைக்கிறோம். இரண்டு அறிவு ஜீவனத்தை வைக்கிறோம். இரண்டு அறிவு ஜீவனம் அப்படிங்கிறது நத்தை, நண்டு, அதே மாதிரி வந்து அட்டை, பூச்சி அதெல்லாம் வந்து வைக்கிறோம். அதே மாதிரி அதுக்கடுத்து மூணாவது வைக்கிறோம். மூணாவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரையான், எறும்பு, இதெல்லாம் மூன்றாவதாக வைக்கிறோம். அதுக்கடுத்து நாலாவது என்ன வைக்கிறோம் அப்படின்னா ஊர் அது பரப்பன பறவைகள் அப்படின்லாம் வைக்கிறோம். பறவைகள் அதெல்லாம் வந்து மயில் அந்த மாதிரிலாம் நிறைய வைக்கிறோம். குருவி அப்படிலாம் வைக்கிறோம். ஐந்தாவது வந்து விலங்கினங்களை வைக்கிறோம். ஆறாவது மனிதர்களை வைக்கிறோம். இந்த மனிதர்களை வைக்கும்போது மனிதர்களை வந்து பார்த்தீங்கன்னா தபேலா வாசிக்கிற மாதிரி அவரவர்கள் கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா இதுல முக்கியமா 3 தெய்வங்கள் எடுத்துக்கணும். ஒன்று கலைமகள், இன்னொன்று மலைமகள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அலைமகள். அலைமகள் என்று துர்க்கையையும், மலைமகள் என்று மகாலட்சுமியையும், அதுக்கடுத்து கலைமகள் என்று கலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கலைவாணியையும் நம்ம வந்து இதில் சொல்றோம். அதனால வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களை வைக்கிறோம். அதுக்கடுத்து ஏழாவதா மகான்களை வைக்கிறோம். எட்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா தெய்வங்களுடைய அவதாரங்களை வைக்கிறோம். இப்போ விஷ்ணு பெருமானுடைய அவதாரங்கள் 10 அவதாரங்களை வைக்கிறோம். அதே மாதிரி அஷ்டலட்சுமிகளை வைக்கிறோம். இந்த மாதிரி அவதாரங்களை வைக்கிறோம். அடுத்து இது எல்லாத்துக்கும் தலைமையாக இருக்கக்கூடிய துர்கா தேவியை வந்து கலச பூஜையாகவோ இல்லை வந்து கலசத்தில் ஆவகனம் பண்ணியோ இல்லை துர்க்கை வடிவமாக பொம்மை மாதிரியோ செய்தோ அதில் வந்து ஒன்பதாவதாக நம்ம வைக்கிறோம். இது எல்லாம் வந்து துர்க்கைக்குள்ள இது இத்தனை ஜீவராசிகளும் அடக்கம். துர்க்கை தான் இது எல்லாத்தையும், அதாவது முப்பெரும் தேவியர்கள் ஒன்னா சேர்ந்து துர்க்கையாக ஆவகனம் பண்ணி அவர்கள் எல்லாம் இவர்களுக்குள்ள அடக்கம் என்று உணர்த்துவதற்காக இந்த மாதிரி வைக்கிறோம். அப்படி வைக்க என்னால் முடியல, எனக்கு அவ்வளோ பெரிய வீடு இல்லை அப்படின்னா தெய்வங்களை பொறுத்தவரை நீ ஒரு கற்பூரம் கொளுத்தினாலும் ஆவகனம் பண்ண வேண்டிய, அதாவது அதற்கு அருள்பாலிக்கக்கூடியவர்கள் தான் தெய்வங்கள். அதாவது கண்ணப்பனார் என்ன பண்ணாருன்னா சிவபெருமானுக்கு கறியை வச்சு படைச்சாரு. அவர் படைத்த அன்புதான் பெரிதே ஒழிய அவர் என்ன படைச்சாருங்கிறது பெரிதல்ல. என்னால வந்து பெரிய அளவுல வைக்க முடியல அப்படின்னா சின்னதா உங்களுக்கு என்ன முடியுமோ என்ன இயலுமோ அதை வைத்து படைத்தாலே அவ அன்னை அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுண்டல், பொரிக்கல்ல, அதே மாதிரி வந்து படையல், வெல்லம், அப்பம், எது உனக்கு பிடிக்குமோ எதையெல்லாம் வைத்து வழிபட்டாலும் அவள் அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் தான் இந்த முப்பெருந்தேவியர். எதை கேட்டாலும் கொடுத்துருவாங்க. navratri நாள்ல நீங்க எதை கேட்டாலும் கொடுத்துருவாங்க இந்த முப்பெருந்தேவியர். அதுல கொழுபமை வச்சு வழிபட்டு அதற்கு விரத முறைகள்னு ஒன்றும் பெருசா இல்லை. காலையில இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் உபவாசமா இருப்பாங்க. இருந்து சாயங்காலமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதல் நாள் போது ஃபர்ஸ்ட் துர்கைக்கு, துர்கையுடைய முதல் தெய்வம் துர்கைக்கு ஒரு தீபாராதனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு துர்கையா என்ன பண்ணணும், எனக்கு நல்ல ஒரு எனக்கு வந்து நல்ல வீரம், எதுலையும் வேகத்தோடு விவேகம். துர்கைகிட்ட நம்ம கேட்கறது என்ன, வேகத்தோடு விவேகம். அதை கேட்டு எந்த விஷயத்திலையும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தோடு விவேகமாக செயல்பட்டு சாதிக்கும் திறன் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி, ஏன்னா பெண்கள் சாதித்து காட்டக்கூடிய ஒரு உலகம் வந்து இப்ப இருக்கு. எல்லா துறைகளிலும் பெண்கள் இருக்காங்க. அதுவும் தனித்துவமா ஜெயிக்கக்கூடிய துறைகள் இருக்காங்க. இன்னும் வருங்காலம் இன்னும் சிறப்பாகவே இருக்கும். இதுல வந்து தனிச்சு ஜெயிச்சு என் கணவனே நாளைக்கு என்னை காப்பாத்தலையா, என் கணவனை என் பிள்ளைகளை என்னால காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொடக்கு போட்டு ஜெயிக்க வைக்கக்கூடிய திறன் பெற்றவள் துர்காதேவி. அவளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தீபம் போட்டு 3 நாள் வழிபடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4வது நாள்ல இருந்து லக்ஷ்மி தேவியுடைய அம்சம் என்ன அப்படின்னா ஃபுல்லா செல்வம். பணம் இல்லைன்னா, ஏன்னா ஒரு வண்டியோடைய டயர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பணம். அந்த வண்டி, ஒரு வண்டி வாகனம் இருக்குன்னா அது வாழ்க்கைன்னு அர்த்தம். அந்த வாகனத்தோட டயர் அப்படிங்கிறது வந்து அந்த வீல் அப்படிங்கிறது வந்து பணம். இந்த பணம் இல்லாமல் நம்மளால் சுழல முடியாது. அப்போ பொருள் செல்வம் என்பது வேணும். அந்த பொருள் செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியை வணங்கக்கூடிய எனக்கு வந்து எல்லா விதத்திலையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் நான் உழைக்கிறேன், எனக்கு அதனுடைய செல்வத்தை கொடு, அந்த செல்வத்தின் மூலியமாக நான், எனது பிள்ளைகள், எனது கணவர், எனது சகோதரன், என் நாடு, என் தேசம், என் உலகம் என்று எல்லா விதத்தையும் பொருள் செல்வமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான் மகாலட்சுமி வழிபாடு. 4வது நாள் இருந்து மகாலட்சுமி வழிபாடு செய்கிறோம். 4, 5, 6 மகாலட்சுமி வழிபாடு செய்கிறோம். அதுக்கடுத்து 7, 8, 9 கலைவாணி. கலைவாணினா என்னன்னா ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு தனித்திறன் ஆற்றல் உண்டு. அந்த காலத்துல இந்த ஃபர்ஸ்ட் இந்த navratri நாட்கள் எப்ப இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா விஜயநகர பேரரசு காலத்துல தான் நவராத்திரிங்கிறது கொண்டு வந்தாங்க. விஜயநகர பேரரசு என்ன பண்ணாங்க, போருக்கு போயிட்டு வந்தாங்க. போர்ல வெற்றி அடைஞ்சாங்க. வெற்றி அடைஞ்சதை பறைசாற்றும் விதமாக என்ன பண்ணுவாங்க, யானை, குதிரைப்படை அதெல்லாம் பொம்மை வடிவத்தில் வடித்து இவ்வளவு படைகளை வச்சு நாங்கள் ஜெயித்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு கொலு பொம்மை, ஒரு பீடம் அமைச்சு அதில் யானை பொம்மை, குதிரை பொம்மை, படை வீரர்கள், ராஜா, இதில் நாங்கள் வெற்றி அடைஞ்சன்ற மாதிரி வச்சாங்க. இதுதான் அந்த நவராத்திரி கொலு பொம்மை வைக்கக்கூடிய மெத்தடை கொண்டு வந்தது. அதே போல் கலைவாணி அம்சம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு தனித்திறன் ஆற்றல் உண்டு. அந்த காலத்தில் வந்து பெண்கள் வேலைக்கே வரலும் போது வீட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஒயர் கூட போடுவாங்க, சின்னதாக ஒரு சொப்பு செய்வாங்க, சின்னதாக ஒரு பொம்மை செய்வாங்க. இது எல்லாமே அவங்களுக்குள்ள ஒரு தனித்திறன் ஆற்றல்.
கண்டிப்பா.
அந்த தனித்திறன் ஆற்றலால் செய்யக்கூடிய பொருட்களை காட்சிப்படுத்துவதற்காக கொண்டு வந்தது தான் navratri. ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு தனித்திறன் ஆற்றல் உண்டு. அந்த தனித்திறன் ஆற்றலில் செய்த பொருட்களை இன்னமும் நம்ம பெண்கள் செய்கிற மாதிரி வந்து யாராலையும் செய்ய முடியாது. நீங்கள் உலகத்தில் எங்கே போய் கேட்டாலும் அது கிடைக்காது.
கண்டிப்பா.
அவர்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு எம்ப்ராய்டு போடுவாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு கைவினைப் பொருட்கள், ஒரு பொம்மை செய்வாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இதை காட்சிப்படுத்துவதற்காக கொண்டு வந்தது அந்த நவராத்திரி, முழுக்க முழுக்க பெண்களுக்கானது. அப்போ நீங்கள் என்ன பண்ண, கலைவாணிக்கிட்ட எனக்கு வந்து ஒரு டைலரிங்கில் திறமை இருக்குது, ஒரு எம்ப்ராய்டிங்கில் திறமை இருக்குது, எனக்கு வந்து ஒரு மேக்கப் டிசைனில் திறமை இருக்குது, எனக்கு வந்து ஒரு பானை வடிவத்தில் செய்கிறதுல திறமை இருக்குது, இப்படி எத்தனையோ திறமைகள், ஒரு நாட்டியம் செய்கிறதுல திறமை இருக்குது.
கண்டிப்பா.
அப்படி அப்போ வந்து இத்தனை இத்தனை திறமைகளை வெளிப்படுத்தி நான் வந்து பிரார்த்தனை பண்ணி நான் வந்து அந்த திறமையில நான் ஜெயிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்திறன் ஆற்றல்னு ஒன்று உண்டு. அதுவும் பெண்கள் வந்து தனித்திறன் ஆற்றல் உண்டு. கலைவாணிக்கிட்ட என்னுடைய தனித்திறன் ஆற்றல் படி நான் ஜெயிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த 3 நாளும் காலையிலேருந்து உபவாசம் இருக்கலாம். இல்லை என்னால் உபவாசம் இருக்க முடியல அப்படின்னா பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இதில் முக்கியமாக அவங்க தவிர்ப்பாங்க. என்ன தவிர்ப்பாங்கன்னா, வெங்காயம் தவிர்த்து விட வேண்டும், பூண்டு தவிர்த்து விட வேண்டும், கோதுமை தவிர்த்து விட வேண்டும், அரிசி பொருட்களை தவிர்த்து விட வேண்டும்.
ஆமா.
இரவுல மட்டும்தான் சாப்பிடணும். ஒரு சிலர் இரவுல கூட சாப்பிடாம 9 நாளும் விரதம் இருந்து கடைசி நாளில் தான் அரிசி பொருட்களோ கோதுமை பொருட்களோ சேர்த்துப்பாங்க. அந்த மாதிரி விரதம் இருந்து கலைவாணியுடைய கடாட்சத்தை பெறும்போது அவங்களுக்கு வந்து அந்த கலைத்துறையில் அவங்க சாதித்து காட்டுவார்கள்.
கண்டிப்பா. navratri உலகம் ஃபுல்லா கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுல நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் அதுல என்ன சிறப்புகள் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரியில ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து கன்னிகா பூஜைன்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்வளவுதான் பொம்மைகள் வைத்திருந்தாலும் எத்தனை படிகள் வைத்து வழிபட்டாலும் வந்து 8 குழந்தைங்களை கூப்பிட்டு கன்னிகா பூஜைன்னு ஒண்ணு பண்ணுவாங்க. ஸோ அதோட சிறப்பு சொல்லுங்களேன்.
பொதுவாகவே நவராத்திரியுடைய ஹைலைட்டே இந்த கன்னிகா பூஜை தான். இந்த கன்னிகா பூஜை என்பது ஒரு பெண்ணானப்பட்டவள் குழந்தையாக பிறக்கிறா. குழந்தையாக பிறந்து ஒரு வயசு வரைக்கும் அவ குழந்தை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2வது வயசில் அவ குமாரி, 3வது வயசில் திருமூர்த்தி, 4வது வயதில் வந்து பார்த்தீங்கன்னா அவளை வந்து நம்ம வந்து கல்யாணின்னு சொல்கிறோம்.
குமரி.
5வது வயதில் அவளை வந்து ரோகிணின்னு சொல்கிறோம். 6வது வயதில் காளிகான்னு சொல்கிறோம். 7வது வயதில் சண்டிகான்னு சொல்கிறோம். 8வது வயதில் வந்து பார்த்தீங்கன்னா சுபத்ரான்னு சொல்கிறோம். 9வது வயதில் துர்கான்னு சொல்கிறோம். 10வது வயதில் அவளை வந்து பார்த்தீங்கன்னா அவளை நம்ம தெய்வமா விஜயதசமியா விஜயாவா எடுத்துக்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கிறோம்.
விஜயா ஆ
விஜயதசமி விழாவா 10வதுல விஜயான்னு எடுத்துக்கிறோம்.
ஆ
இது இந்த 10 பருவம்னு சொல்றோம். 10 வயது வயது ஒரு குழந்தை, 10 வயதுக்கு மேலதான் அவளுக்கு பால் உணர்வுலாம் தோன்ற ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் 11, 12, 13 வயசுல வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுவா.
கண்டிப்பா.
இதுதான் அதனுடைய சாராம்சம்.
ம் ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை அந்த குழந்தைகள் மூலியமாக, பெண் குழந்தையை போற்றுவதன் மூலியமாக தெய்வங்களை கொண்டாடுறோம், அந்த குழந்தைகளை கொண்டாடுறோம்.
ம் ம்
அப்படி கொண்டாடும் போது அவர்கள் கன்னியாதானம்னு சொல்றோம் இல்லையா, கன்னியா இருக்கிற பெண்ணை அவங்க தானம் பண்ணி திருமணம் பண்ணி கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி குழந்தையா இருக்கக்கூடிய அந்த 10 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தையை நாம பூஜித்து அவளை நிற்க வச்சு அவளுக்கு ஒரு பாத பூஜை பண்ணி அவளை வணங்கும் போது தெய்வம் அவள் ரூபமாக நமக்கு அருள்பாலித்து விடுவாள்.
தானம் பண்ண கல்யாணம். ஆமா. அந்த பாத பூஜைன்னு நீங்க சொன்னீங்க. அந்த பாத பூஜை எப்படி பண்ணணும்? ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ எல்லாரும் வந்து கூப்பிடுவாங்க, குழந்தைங்களை கூப்பிடுவாங்க, அவங்களுக்கு அந்த மருதாணி பொட்டு அதெல்லாம் கொடுத்து, கண்ணாடி சீப்பு, பெண்கள் யூஸ் பண்ற எல்லா திங்ஸுமே கொடுத்து அவங்கள வந்துட்டு பூஜை பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. உட்கார வைத்து பாத பூஜை பண்ற சடங்கு யாருக்குமே தெரியல. அது எப்படி பண்ணணும்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கன்னியா பூஜையில முக்கியமானது பாத பூஜை தாங்க.
ம்
குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா அதில் நம்ம எப்படி எத்தனை குழந்தை வருதோ அதில் ஆர்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இப்போ நிறைய குழந்தைகள் கூப்பிட்றோம், அதில் 2 வயசு குழந்தை 3 வயசு குழந்தைன்னு ஆர்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் சேரை போட்டு உட்கார வச்சு, இல்லை ஒரு முக்காலி போட்டு உட்கார வச்சு அவங்கவுங்களுக்கு கீழே வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு பாத்திரத்தில் வந்து யார் அந்த விரதத்தை முறையாக கடைபிடிக்கிறார்களோ அவர்களை கூப்பிட்டு பால், தயிர், பால் என்பது அவர்களுடைய ஆயுள் பலம், குடும்ப சுபிட்சத்திற்காக, தயிர் என்பது வறுமையை போக்குவதற்காக, அதுக்கடுத்து இளநீர் ராஜ வாழ்க்கைக்காக, அரிசி மாவுல பாத பூஜை செய்வது வந்து கடன் அடைக்கிறதுக்காக, தேன் வந்து பார்த்தீங்கன்னா தேனால பாத பூஜை செய்வது என்பது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வாக்கு சுத்தமாக இருக்கிறதுக்காக.
ஆ சரி. ம் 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 ம்
இப்படி ஒரு ஆசிரியர் பணியில் இருக்கிறாங்க, அவங்க விரதம் எடுக்கிறாங்கன்னா அவங்க நடத்துகிற பாடம் அவர்கள் மாணவர்களுக்கு புரிந்து அவர்கள் பெரிய லெவலில் போகணும்னா அந்த குழந்தைகளுக்கு அவங்க தேனால் பாலாபிஷேகம் செய்யணும், தேனால் பாத பூஜை செய்யணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்படியாக அந்த வடிவமைச்சு அவங்க பாத பூஜை செஞ்சு அந்த பாதத்துக்கு வந்து நம்ம எப்படி ஒரு சிலைக்கு ஒரு தெய்வத்திற்கு எப்படி நம்ம வந்து அபிஷேகம் செய்கிறோமோ அதே மாதிரி பாதத்திற்கு நீங்கள் வந்து அபிஷேகம் செய்து அதை நல்லா தண்ணி கங்காபிஷேகம் செய்து தொடச்சி விட்டு அதை பூ போட்டு வணங்கி காலில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு தொட்டு கும்பிட்டா உங்களுக்கு வந்து அந்த கன்னியா தோஷமானது விலகி திருமணம் கைகூடாதவர்களுக்கு திருமணம் கைகூடும், வேலை வாய்ப்பில் தடை உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு தடையானது நீங்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வியாபார தடையானது நீங்கும், கடன் அடையும், ராஜ வாழ்க்கை கிடைக்கும், அரசாங்க பதவி கிடைக்கும்.
ஆ ஆ ம் ம்
இப்படி வாழ்க்கையில் உங்களுக்கு எதையெல்லாம் தேவை என்று நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் முப்பெருந்தேவியர்கள் கொடுப்பார்கள்.
ஸோ navratri 9 நாட்களும் வந்து அம்பிகை வழிபாடு பண்ணுவோம். ஸோ இது பண்ணுனா வந்து தொழிலையும் சரி குடும்பத்திலையும் சரி எல்லா வகையான சகல பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. navratri அன்னைக்கு குறிப்பா இந்த நேரத்துல தான் பூஜை பண்ணணும், இந்த நேரத்துல தான் அம்பாளுக்கு வந்து பிரசாதம் வைக்கணும் அப்படின்னு ஏதாவது முறைகள் இருக்கா? இல்ல எல்லா நேரத்துலயுமே பண்ணலாமா?
பொதுவாகவே நவராத்திரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரத முறைகளில் ஒன்றே ஒன்று தான், நான் முழுசாக விரதம் இருந்து உடலை வருத்தி கொள்ளணும் அப்படின்ற அவசியம் இல்லை. தாய் வந்து பட்டினி போட்டு நம்மளை கொல்லவே மாட்டா, அதில் அந்த பயமே வேண்டாம். ஆனால் ஒன்றே ஒன்று தான், உபவாசம் இருக்கிறவங்க இருக்கலாம், பால் சாப்பிட்றவங்க சாப்பிடலாம், பழம் சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். அரிசி உணவை தவிர்த்துடணும், கோதுமை உணவை தவிர்த்துடணும், பூண்டு வெங்காயம் இதெல்லாம் தவிர்த்துடணும். மற்றபடி வந்து நீங்கள் உணவு முறைகளை எடுத்துக்கலாம், எடுத்துக்காமல் இருந்தாலும் ஓகே. ஆனால் மாலை பொழுதுல சூரிய அஸ்தமனமான பிறகு நிலவு தோன்றிய பொழுதுல தான், ஏன்னா அமாவாசை கழித்து பிரதமையில இருந்தால் நம்ம நவராத்திரியை ஆரம்பிக்கிறோம். அப்போ வந்து நம்ம இப்போ செய்ய வேண்டியது என்னன்னா வளர்பிறையில் தான் ஆரம்பிக்கிறோம். அதில் வந்து அந்த நிலவு தோன்ற நேரத்தில் நீங்கள் எத்தனை மணிக்கு படைச்சாலும், நல்ல நேரம் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, அதை பற்றிலாம் இல்லை. தெய்வங்களை வழிபடணும், ஆத்மார்த்தமாக வழிபடணும். தெய்வங்களை உணரத்தான் முடியும், உணர்த்த முடியாது. அப்போ தெய்வங்களை ஆத்மார்த்தமாக நீங்கள் பாட்டுக்கும் எப்போ வேணாலும் அலங்காரம் முடிச்சுட்டு, ஒரு சிலர் வந்து 6 மணிக்கு படைப்பாங்க, ஒரு சிலர் 7 மணிக்கு படைப்பாங்க, ஒரு சிலர் எனக்கு ஆஃபீஸ்லேருந்து வரதே லேட் ஆயிடுச்சுன்னா 9 மணிக்கு படைக்கிறேன், 11 மணிக்கு படைத்தாலும் ஏற்றுக்கொள்வாள்.
ஆமா. ஓஹோ.
நீங்கள் எத்தனை மணி வேணாலும் படைக்கலாம், அங்கே படைக்கணும் என்ற எண்ணம் தான் முக்கியம் ஒழிய அதை விட்டுட்டு ஐயோ எனக்கு லேட் ஆயிடுச்சு, ஐயோ அம்மா என்ன நினச்சிக்குவாள், அதெல்லாம் இல்லை. அவள் தாய் எத்தனை மணிக்கு போனாலும் தான் குழந்தைய டக்குன்னு பிடிச்சிக்குவாள், குழந்தையை அரவணைத்துக் கொள்வாள்.
ஓகே.
அப்போ வந்து நீங்கள் எத்தனை மணிக்கு உங்களுக்கு முடியுமோ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு படைக்கணும் என்ற எண்ணம், அவளை வணங்கணும் என்ற எண்ணம், அவளை வழிபடணும் என்ற எண்ணம் தான் பெரியதே ஒழிய அதை வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மணிக்கு தான் அப்படின்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டுக்காதீங்க. அது வந்து நீங்களா வந்து உங்களை டிசைன் பண்ணிக்கிறது.
ஓகே.
இதில் ராகு காலம் பார்க்குறேன், யமகண்டம் பார்க்குறேன், நல்ல நேரம் பார்க்குறேன், இது எல்லாத்தையும் விட்டுருங்க, எல்லாமே அவ பார்த்துக்குவா.
கண்டிப்பா. இதை தொடர்ந்து இன்னொரு கேள்வியும் கேட்கணும். எல்லா இடத்துலயுமே எல்லா சில வீடுகள்ல செய்யற தவறு, பொம்மை உடைஞ்சிருக்கும், அந்த பொம்மையும் வந்து அந்த படியில வச்சிருப்பாங்க. அந்த உடைந்த பொம்மைகளை வைக்கலாமா? அந்த படியில வைக்கலாமா? இல்ல அதை யூஸ் பண்ணக்கூடாது?
பொதுவாகவே விண்ணமான பொருட்களை வைக்கக்கூடாது. அதுக்கு தான் விக்னேஸ்வரன் சொல்றது. விநாயகரை ஏன் விக்னேஸ்வரன் சொல்றதுன்னா, விண்ணமான விக்னேஸ்வரனுக்கு தேங்காய் நம்ம உடைக்கிறோம் இல்லையா, உடைச்சி அதை விண்ணம் பண்றோம் இல்லையா, உடைக்கிறோம், அதுக்கு பேர் விண்ணம்னு சொல்றது. அதனால தான் அவனுக்கு விக்னேஸ்வரன் பேர். எந்த ஒரு பொம்மை இப்போ வந்து உனக்கு பொம்மையை வைக்கலனாலும் அவர் ஒன்றும் கேட்க போறது இல்லை.
ஓகே.
பொம்மையை வைக்கலையா, ஒரு அகண்ட தீபம் எடுத்துக்கோ, ஒரு அகல விளக்கு எடுத்துக்கோ, அகல விளக்குல வந்து தீபம் போட்டு அவள்கிட்ட வணங்கு, வணங்குனா அவளை மூப்பெரும் தேவியர் ஆவகணம் ஆயிடுவாங்க. நீ பாட்டுக்கு navratri கொலு பூஜை செய்ய. மொத்தம் 3 விஷயம். ஒன்று, கலசமாக வைத்து வழிபடலாம்.
ஓகே.
ஒன்றுமே இல்லை, வீட்டில் கண்டிப்பாக ஒரு கலையம் இருக்க போகுது, ஒரு குடமோ ஒரு சொம்போ இருக்க போகுது.
கண்டிப்பா.
அதில் ஒரு தேங்காய் வச்சு, அதில் 2 மாங்கொத்தை வச்சு, மாவளை வச்சு, குங்குமம் சந்தனம்லாம் வச்சு அதில் அம்பாள் ஆவாகனம் பண்ணி அதில் வழிபடலாம்.
மாவிளை. சரி.
ஒரு அகன்ற தீபம் போட்டு அதில் வழிபடலாம். அதுக்கப்புறம் கொழு படிக்கட்டும் வைக்கலாம். நீ எது வேணாலும் வைக்கலாம். ஆனால் பின்னமான பொருட்களை வைக்கக்கூடாது.
கண்டிப்பா.
தலையில்லாத முண்டத்தை எப்படி ஒரு மனிதனாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாதோ, புரியுதுங்களா? அதே மாதிரி பின்னமான பொருட்களை தெய்வமாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. பின்னமான பொருட்களை வைக்கணும் அப்படின்ற அது மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பொம்மை உடஞ்சிருக்கும், ஒட்டி வைப்பாங்க.
ஒட்டி வைப்பாங்க. ஆமா.
அதெல்லாம் தவறு. அப்படி வைக்கவே வேணாம்.
கண்டிப்பா.
அந்த பொம்மையை தூக்கி போட்டுருங்க.
கண்டிப்பா.
அது வந்து வச்சு குறையாகிறதோட தூக்கி போட்டுருங்க, வேற வாங்குங்க. வேற வாங்க முடியல, இருக்கிறத வச்சு கொண்டாடுங்க.
கண்டிப்பா.
நீங்கள் எப்படி கூப்பிட்டாலும் முப்பெருந்தேவியர் அவ்வளோ பாசமானவங்க. எப்படி கூப்பிடுவோம் தான் வெயிட்டிங். அங்கே வெயிட்டிங் என்னன்னா, எப்போ என் புள்ள கூப்பிடுவான், என் பொண்ணு எப்போ கூப்பிடுவா, என் பையன் எப்போ கூப்பிடுவான். இதில் பெண்கள் மட்டும் இல்லை, ஆனால் பெண்கள் தான் முதன்மைப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளணும். இப்போ வந்து ஒரு ஒரு இது இது நடந்த உண்மை. ஒரு அக்கா வந்து தன் கணவனை பிரிந்து இருக்காங்க. இந்த நவராத்திரி நீங்கள் நவராத்திரி விரதம் இருங்கன்னு நான் எழுதி கொடுக்குறேன். அவங்களுக்கு விருப்பமே இல்லை. அந்த அவங்க தம்பிகிட்ட சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த நவராத்திரி விரதம் உங்கள் அக்கா இருக்க சொல்லுங்கப்பா, சுக்கரதோஷம் விலகும், அக்கா திருப்பி வாழ போயிடுவாங்க அப்படின்ற. சரி நீங்கள் சொல்கிறீங்க நான் செய்கிறேன். போன வருஷம் நடந்தது. அப்போ சொல்கிறீங்க நான் செய்கிறேன் அப்படின்ட்டு அவங்க போகிறாங்க. போய் இவனாவே எல்லாம் வாங்கிட்டு போய் இருக்கிறதெல்லாம் சொல்லி அவங்க வேண்டா வெறுப்பாக விரதம் இருந்தாங்க. வேண்டா வெறுப்பாக விரதம் இருந்து டெய்லி தீபம் போட்டாங்க. நவராத்திரி முடிந்து 10 நாட்களில் அவங்க கோர்ட்டில் டைவர்ஸ் அளவுக்கு போச்சு, கோர்ட்டில் கேஸ் அளவுக்கு போகுது. அங்கே வந்த வீட்டுக்காரரு அவங்க அம்மாவுக்கும் அவருக்கும் ஒரு சண்டையாகி என் பொண்டாட்டி தான் திருப்பி வந்து கூட்டு போயிட்டார். டைவர்ஸ் அளவுக்கு போனது.
ஓ, ஓகே.
இந்த நவராத்திரி விரதத்தின் மகிமை இது.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த முப்பெருந்தேவியரும் என் புள்ள நல்லா இருக்கணும், அவளுடைய கர்மா அவளை இயக்குது, அந்த கர்மாவெல்லாம் கழித்து அவளுக்கு நல்வாழ்வு கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
அவர் அவர் வந்து என்ன சொன்னார், அந்த தம்பி வந்து, சார் இது எப்படி சார் நடந்தது, நான் நடத்தலப்பா, முப்பெருந்தேவியர் நடத்துனாங்க, அதை கும்பிடுப்பான்னு. நான்
அம்பால வந்து நீ ஆகா ஓகோன்னு கும்பிட வேணாம், ஒரு விளக்கு வச்சு அம்பால வா வாமா அப்படின்னு கூப்பிட்டாலே போதும் அப்படின்னு வந்து நவராத்திரியை பத்தின தகவல்கள்லாம் ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இது போல நிறைய தகவல்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.